என் தங்கப்பிள்ளையே, சூரசம்ஹாரத்தினுடைய இந்த திங்கள் கிழமையின் வெற்றி விடியலில் உன் குலதெய்வமான இந்த வராகி உன்னோடு பேச வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடக்கிறது நம்மை சுற்றி, இந்த வாழ்க்கை நம்மை எதை நோக்கி அழைக்கிறது என்பதையெல்லாம் விடுத்து உனக்காக வருகின்ற தாயின் அன்பை பெறுகின்ற மன வலிமை உனக்குள் வருகிறது என்றால் நிச்சயமாக இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையின் மிக பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் நாளாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த தாயின் அரவணைப்பு நிச்சயமாக தேவை. எல்லா இடத்திலும் உன்னை காத்து நிற்கவும், நீ விரும்பியபடி உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு நம்பிக்கையோடு மாற்றி கொடுக்கவும் என்னுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு நிச்சயமாக தேவை. ஒரு தாயாக இதை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அதனால் இன்று நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த அரவணைப்பு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுத்திட வேண்டும். என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் நீ யோசிக்கின்ற விதத்தை பொறுத்தே உன் வாழ்க்கையை உனக்கு கணித்து விடும். சந்தோஷமாக எல்லாவற்றையும் எதிர்கொள்ள நீ தொடங்கி இருக்கிறாய் என்றால் இன்று நான் உன் குலதெய்வமாக உன்னிடத்தில் பேச வேண்டிய அவசியமே வந்திருக்காது. இது போன்ற நல்ல நாட்களில் உன் குலதெய்வமானது உன் கண்ணில் படுகிறது என்றால் நிச்சயமாக இதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எடுத்துச் சொல்வதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நீ அனுபவித்த வேதனைகளை எல்லாம் கடந்து உனக்கு ஒரு நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் பிறக்கிறது என்றால் அந்த நம்பிக்கையை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கையை என்னவென்று நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். இல்லை என்று சொல்லாமல் என்னை தேடி வந்த என் பிள்ளைக்கு அத்தனையையும் நான் கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரம் நீ எல்லாவற்றையும் தாண்டி உனக்குரிய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெற வேண்டும். யார் நமக்கு இருக்கிறார்கள், யார் நம்மை பாதுகாக்கிறார்கள், நம் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களை எல்லாம் நம்மை யார் கடக்க வைக்கிறார்கள் என்பதனை எல்லாம் யோசித்து நீ தேவையில்லாத மனக்கலக்கம் அடைவதற்கு பதிலாக உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக எல்லாவற்றையும் உன்னால் கவனமாக தெரிந்து கொள்ள முடியும். எல்லா மாற்றங்களையும் உன்னால் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். யாராலும் உனக்கு எந்த வகையிலும் நன்மைகளை தர முடியும் என்றால் சுற்றி இருக்கின்ற மனிதர்களை நம்பியே நாம் காலத்தை தள்ளிவிடலாமே. ஆனால் யாரால் நமக்கு என்னென்ன கஷ்டங்கள் வரும் என்பதுதான் இங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. யார் நம்முடைய வாழ்க்கையை எந்த நிலைக்கு கொண்டு செல்வார்கள் என்பதில்தான் நம்முடைய முழுமையான நேரமும் சென்று கொண்டிருக்கின்றது. யாரையும் அவ்வளவு எளிதில் நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களையும் நம்மால் சரியாக தெரிந்து கொள்ள முடிவதில்லை. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் ஒவ்வொன்றுமே நம்மை எப்படி மாற்றும், ஏதுவாக மாற்றும் என்பதனை உணர்ந்து நாம் சரியாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும். இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே நிறைவாக எடுத்துச் சொல்லட்டும். இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் மனநிறைவோடு கொண்டு வந்து சேர்க்கட்டும். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்கட்டும். உனக்காக நான் வேண்டும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை உண்மைகளை தருகிறதோ அத்தனையிலும் நீ அழகாக மிளிர வேண்டும். அத்தனையிலும் என் பிள்ளை சந்தோஷத்தை நீ காண வேண்டும். நல்லவை உனக்கானது. இந்த தாயின் அரவணைப்போடு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடியது. என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் நீ நின்றிருந்தாலும் அந்த நேரத்தில் உன்னை காத்திட்ட இந்த வராகியினுடைய அன்பு எப்பொழுதுமே உன்னால் மறக்க முடியாதது. நான் உன்னுடைய குலதெய்வமாக உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குலதெய்வமாக நின்று உன்னை காக்க நான் முன் வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ என்னவென்று உணர்ந்திடத்தானே வேண்டும். குலதெய்வம் எந்த ஒரு பிள்ளையின் முன்னிலையிலும் சட்டென்று வந்து நின்று விடுவதில்லை. குலதெய்வம் யார் முன்னிலையிலும் வந்து நின்று யாரிடத்திலும் எந்த ஒரு வார்த்தைகளையும் சொல்லிவிடுவதில்லை. அப்படி நான் வந்து நிற்கிறேன் என்றால் இன்று ஏதோ ஒரு முக்கியமான செய்தி என்னிடமிருந்து உனக்கு கிடைக்க பெற காத்திருக்கிறது என்பதுதானே அர்த்தம். என்னிடமிருந்து இன்றே இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதானே அர்த்தம்.
அப்படி உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியட்டும். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் சோதனைகளும் உன்னை விட்டு விலகட்டும். உனக்கென்று நான் என்ன கொடுக்கிறேனோ அது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையாக முழு மன நிறைவோடு மாறட்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு நாம் ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக உணரும் பொழுது நீ அந்த இடத்தில் உன் மகிழ்ச்சியை நிச்சயமாக உணர்த்திடுவாய். இத்தனை நாளுமே என் பிள்ளை பட்ட துன்பங்கள் எல்லாமும் போதும். இத்தனை நாளுமே என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனி இதுவெல்லாமும் உனக்கானது இல்லை என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். அந்த அளவிற்கு உன்னுடைய மனநிலைமை மாறும். உன்னை சூழ்ந்து வருகின்ற மனிதர்களை நீ அவர்கள் பேசுவதை வைத்தே அடையாளம் கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வம் இன்று உன்னிடம் சொல்ல நினைப்பது என்ன தெரியுமா? உன் அருகிலேயே உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற சில மனிதர்களை உன் மீது அதிகமான கங்கணத்தோடு சுற்றித் திரிகின்றார்கள். உன் மீது அதிகமான வேதனைகளை கொடுக்க சுற்றி வருகின்றார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உணர்த்தும் பொருட்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அது எல்லாமுமே உனக்கு மகிழ்ச்சியான விஷயங்களை நிறைவாக தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் செல்ல செல்ல வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு கொஞ்சம் மாறிதான் இருக்கின்றது. ஆரம்பத்தில் இருந்தது போல இப்பொழுது இருக்கிறதா என்று சற்று சிந்தித்துப் பார். ஆரம்பத்தில் இருந்தது போலத்தான் இப்பொழுதும் நீ இருக்கிறாயா என்று சற்று யோசித்துப் பார். எல்லாமுமே மாறிவிட்டது. எல்லா விஷயங்களுமே மாற்றங்களை தந்து விட்டது. எல்லா நிலையும் மாறி உனக்கு விரும்பியபடியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேற தொடங்கிவிட்டது. அடுத்தது என்ன, இனி நடக்கப் போவது என்ன என்று நீ குழம்புவதை நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் நம் அம்மா நமக்கு உறுதுணையாக வருவாள் என்ற ஒரு சிந்தனை மட்டும் உனக்குள் நிலையாக நின்றால் இந்த வராகிக்கு அதைவிட மகிழ்ச்சி வேறென்ன இருக்கின்றது? என் பிள்ளை என்னை நம்புகிறது என்ற ஒரு விஷயம் போதுமல்லவா? என் குழந்தை என்னை தேடி வருகிறது என்ற ஒரு உண்மை போதுமல்லவா? அது மட்டுமே போதும். நிச்சயமாக நான் உன் வசமாகி விடுவேன். அது மட்டுமே போதும். நான் எப்பொழுதும் நீ விரும்பியதையெல்லாம் உன் வசமாகவே தந்திடுவேன்.
இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததற்காக வருந்தாதே. இனிமேல் இவை எல்லாவற்றையுமே நான் உன் வசமாக்கி தருவேன். இவை எல்லாவற்றையுமே என்னாலும் உனக்குரிய மகிழ்ச்சியில் நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். அத்தனைக்குமான மாற்றங்களை நீ கண்டு கொள்வாய். அத்தனைக்கான திருப்பங்களை நீ உணர்ந்து கொள்வாய். என்னவென்றும் ஏதுவென்றும் நான் உன்னை வழிநடத்துவதை நீ கட்டாயம் புரிந்து கொள்வாய். இனிமேல் எதற்குமே என் குழந்தை நீ வருந்த மாட்டாய். உன்னை சூழ்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வேண்டியபடியான மாற்றங்களை உனக்கு தந்துவிட துணிந்து விட்டது. இனி எந்த நிலையிலும் நீ நீயாக இருக்க பழகிவிட வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையினால் எதையுமே மாற்றிவிட நீ துணிந்துவிட வேண்டும். வராகி உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிட நினைத்து விட்டேன். நீயும் அதுபோல உன் வாழ்க்கையாக என்னை ஏற்றுக்கொண்டாயானால் எந்த தவறுகளையும் இந்த வாழ்க்கையில் நீ ஒருபோதும் செய்திட மாட்டாய். எந்த தவறுகளையும் செய்வதற்கு ஒருபோதும் உனக்கு துணிச்சல் வந்து விடாது. நீ நின்று கொண்டு எல்லா தருணங்களையும் நிச்சயமாக எதிர்கொள்ள தொடங்கும் பொழுது உனக்கே உனக்கென வேண்டிய அத்தனையிலும் நான் முன்னின்று உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுப்பேன். எத்தனையோ விஷயங்களும் திருப்பங்களும் இன்று உனக்கென்று நான் சொல்லும் காலம் இனி உனக்கான விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று நீ எடுத்துச் சொல்வாய். எத்தனையோ முறை உனக்கென நான் வந்திருக்கின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கே உனக்கென நான் தருகின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் அல்லவா? இத்தனையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றிவிட வேண்டிய நேரம். இத்தனையும் உனக்கு சாதகமாக நான் கடந்து வர வேண்டிய நேரம். உன் முன்னால் எதற்குமே நீ ஆசைப்பட்டதுபடி உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாக நடக்கும். நீ விரும்பியது போல உனக்கு எல்லா விஷயங்களும் நிறைவாக கிடைக்கும். நல்லதை நடத்தி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வெற்றிக்கு உன்னை ஆயத்தப்படுத்து. என்னாலும் நான் உன்னை தேடி வருவேன். என்னாலும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நான் எடுத்துச் சொல்வேன். எந்த காலங்கள் நமக்கு என்னவாகும் என்பதை எல்லாம் விட இனிமேல் என்ன நடக்கும் என்பது இந்த தாயினுடைய ஆசீர்வாதத்தை பொறுத்தது. என் பிள்ளையே, அவர்கள் நம்மை தவறாக நினைக்கிறார்கள், இவர்கள் நம்மை சோதிக்கிறார்கள் என்ற எண்ணத்தை எல்லாம் விட்டுவிடு. யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, உனக்காக நான் வருவேன். உனக்காக எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நான் நிற்பேன். உனக்குரிய நம்பிக்கைக்கான விஷயங்களை நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன்.
வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்குகின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நான் ஒரு கை பார்க்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். வராகி நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மறக்காதே. சந்தோஷம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையானது. ஆனால் நீ அதனை ஏற்றுக்கொள்ளாமல் நிற்பதுதான் உன்னுடைய இத்தனை துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி சுற்றி நான் வந்த பொழுதெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக என்னுடைய அன்பை நீ உணர்ந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் இனி எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுப்பதை நிச்சயமாக உன்னால் இனிமேல் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். எதையுமே நினைத்து வருந்தாதே. எதையுமே யோசித்து இனியும் கலங்காதே. உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை அழகாக்கும். உன்னுடைய சிந்தனைகள் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையை மாற்றி காட்டும். என்ன நடந்தாலும் உன் குலதெய்வம் உன்னோடு இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று கந்தன் சூரபத்மனை வதம் செய்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல தீமைகளும் வதம் செய்யப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்ற ஒவ்வொன்றையும் நான் உறுதிப்படுத்த நினைக்கும் இந்த நேரம் நான் எப்பொழுதும் என்னுடைய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தவறாக பயன்படுத்தாமல் நல்லபடியாக என் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவேன் என்ற உத்திரவாதத்தை நீ தெய்வத்திற்கு கொடுக்க வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். உன் வெற்றியை நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் தெய்வம் அதை கொடுக்காமல் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ யோசித்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கை இனி உன்னை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் தருவது ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக தலைகீழாக மாறிவிடும். அதுபோல உனக்கும் ஒரு மாற்றம் நடக்கும் என்பதனை நம்பு. இந்த கஷ்டங்கள் எதுவும் உறுதியானது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். எதுவென்றாலும் அவை அத்தனையும் உனக்குள் இருந்த மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்.
என்னாலும் இந்த வராகி நான் இருக்கிறேன் உன்னோடு. என்னாலும் இந்த வராகி நான் உன்னோடு வருகிறேன். எதையும் யோசித்து இனி கலங்கிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிடு. உனக்காக நான் இருப்பதை மட்டும் எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ பழகு. அத்தனைக்கும் நிச்சயமாக சேர்த்து வைத்த மாற்றத்தை நீ கண்டு கொள்வாய். உனக்கான வெற்றியை என்றும் என்றென்றும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். எல்லாமும் நன்மைக்குத்தான். இனி நடப்பதும் உன்னுடைய நன்மைக்குத்தான். எந்த இடத்திலும் என் வார்த்தைகளை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.